முதலாம் பரமேஸ்வரவர்மன் போர்க்களத்தின் நாயகன், சிற்பக்கலையின் வித்தகன். மாபெரும் தொடக்கம். சுமார் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்தியாவின் மண்ணில் ஒரு பேரரசின் கொடி பெருமையுடன் பறந்தது. அது பல்லவப் பேரரசு. அந்த பேரரசின் காவிய பக்கங்களில் போர்க்களத்தில் புயலாய் பாய்ந்து கலை உலகில் நிலவாய் பிரகாசித்து ஒரு மன்னன் வாழ்ந்தான். அவன்தான் முதலாம் பரமேஸ்வரவர்மன். அவன் வாழ்ந்த வாழ்க்கை வெறும் வரலாறு அல்ல, அது வீரமும் வியர்வையும் பக்தியும் கலைக்கும் பண்பாட்டுக்கும் எழுதப்பட்ட ஒரு காவிய கவிதை. இன்று நாம் அந்த காவியத்தின் பக்கங்களை திறக்கப் போகிறோம். வாருங்கள், இந்த பயணத்தை தொடங்குவோம். வரலாற்றின் மேடை. கிபி 670 முதல் 695 வரை முதலாம் பரமேஸ்வரவர்மன் ஆட்சிக்காலம். பல்லவ பேரரசு புகழின் உச்சியில் இருந்தாலும் வடக்கில் சாளுக்கியர்களுடனான நீண்டகால பகைமை தொடர்ந்து கொண்டே இருந்தது. காஞ்சியின் அரியணையை நோக்கிப் பாய அவர்கள் எப்போதும் தயாராகிக் கொண்டிருந்தனர். காலம் புயலை வரவேற்கும் போல பல்லவ பேரரசின் சிம்மாசனம் சோதனைக்குள்ளானது. அந்தச் சோதனைக்கு பதிலளிக்க வந்த வீரன் முதலாம் பரமேஸ்வரவர்மன். முதலாம் பரமேஸ்வரவர்மன் வம்சமும் எழுச்சியும். முதலாம் பரமேஸ்வரவர்மன் புகழ்மிக்க மாமல்லன் முதலாம் நரசிம்மவர்மனின் பேரன், முதலாம் மகேந்திரவர்மனின் கொள்ளு பேரன் மற்றும் இரண்டாம் மகேந்திரவர்மனின் மகன் ஆவார். இவரது குடும்ப வாழ்க்கை பற்றிய விரிவான தகவல்கள் குறைவாகவே உள்ளன. இவனுக்கு ஒரு பட்டத்து அரசி இருந்ததாகவும் அவர்களுக்கு பிறந்த மகனே பிற்காலத்தில் புகழ்பெற்ற இரண்டாம் நரசிம்மவர்மன், ராஜசிம்மன் என்றும் அறியப்படுகிறது. வாளின் நிழலில் வளர்ந்தவன், சங்கின் ஓசையில் தூங்கியவன் முதலாம் பரமேஸ்வரவர்மன் சிம்மாசனத்திற்கு பிறந்தவன் மட்டுமல்ல, சவால்களுக்கு எதிராக போராடி தனது தகுதியை நிரூபித்தவன். இவன் தனது குடும்ப மரபான கலை மற்றும் ஆன்மீக ஆர்வத்தை தொடர்ந்து போற்றினான். அதே நேரத்தில் தனது முன்னோர்களைப் போலவே போர்க்களத்திலும் சிறந்து விளங்கினான். வீரமிக்க போர்கள், சாளுக்கியர்களின் சிம்ம சொப்பனம். முதலாம் பரமேஸ்வரவர்மன் ஆட்சிக்காலம் பெரும் போர்களாலும் இராணுவ வெற்றிகளாலும் நிறைந்திருந்தது. இவரது தந்தை வழியில் பாட்டனான முதலாம் நரசிம்மவர்மன் சாளுக்கியர்களை தோற்கடித்திருந்தாலும் சாளுக்கியர்கள் மீண்டும் தங்களது பலத்தை பெருக்கிக் கொண்டிருந்தனர். பல்லவ பேரரசின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தவும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்களில் இருந்து பேரரசை பாதுகாக்கவும் முதலாம் பரமேஸ்வரவர்மன் தனது ஆட்சிக் காலத்தின் பெரும்பகுதியை சாளுக்கியர்களுடன் போரிடுவதிலேயே கழித்தான். சிம்மாசனத்தின் சவால், காஞ்சியின் முற்றுகை. அரியணை ஏறிய சில ஆண்டுகளிலேயே ஒரு பெரும் புயல் வீசியது.
வலிமை மிக்க சாளுக்கிய மன்னன் முதலாம் விக்ரமாதித்தன் பல்லவ நிலத்தை புரட்டி தலைநகர் காஞ்சிபுரத்தை முற்றுகையிட்டான். அந்த நேரத்தில் முதலாம் பரமேஸ்வரவர்மன் பின்வாங்கினானா? இல்லை. அவன் சிங்கம் போல கர்ஜித்தான், புயலாய் பாய்ந்தான். பெருவளநல்லூர் ஒரு திருப்புமுனை போர். போரின் போது வாள் பறக்கும் சத்தம், சங்கு முழக்கம், குதிரைகளின் துடிப்பு. அந்த களத்தில் முதலாம் பரமேஸ்வரவர்மன் புயலாய் விளைந்தான். காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நடந்த இந்த போரில் முதலாம் பரமேஸ்வரவர்மன் சாளுக்கிய மன்னன் விக்ரமாதித்தனை தீர்க்கமாக தோற்கடித்தான். இந்த போர் வெறும் ஒரு இராணுவ வெற்றி மட்டுமல்ல, பல்லவ பேரரசின் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்தியதுடன் சாளுக்கியர்களுக்கு ஒரு பெரும் அடியை கொடுத்தது. வரலாறு சொல்கிறது, அவன் எதிரிகளை கடலில் மூழ்கடித்தான். இந்த தீர்க்கமான வெற்றிக்காகவே அவன் பெற்ற பட்டம் உக்ரதண்டன், கடுமையான தண்டனையாளர். கூரம் லட்சிதேஸ்வரர் கோயில் கல்வெட்டுகள். காஞ்சிபுரத்திற்கு அருகிலுள்ள கூரம் கிராமத்தில் உள்ள லட்சிதேஸ்வரர் கோயில் கல்வெட்டுகள் முதலாம் பரமேஸ்வரவர்மன் வெற்றிகளைப் பற்றி விரிவாக பேசுகின்றன. இந்த கல்வெட்டுகள் இவன் சாளுக்கியர்களை சமுத்திரத்தில் மூழ்கடித்தான் என்றும் இவனுக்கு நிகரான ஒரு போர்வீரன் இல்லை என்றும் புகழ்கின்றன. இது இவரது போர்த்திறனுக்கு ஒரு வலுவான சான்றாகும். மங்களேசவர்மன் மீதான வெற்றி. முதலாம் பரமேஸ்வரவர்மன் இராணுவ படையெடுப்புகள் சாளுக்கியர்களுடன் மட்டும் நின்றுவிடவில்லை, பிற தென்னிந்திய மன்னர்களுடனும் போரிட்டு வெற்றி பெற்றான். கங்க மன்னன் மங்களேசவர்மனை எதிர்த்தும் இவன் வெற்றி பெற்றான். குறுநில மன்னர்களை அடக்குதல். பேரரசின் பரந்த எல்லைக்குள் இருந்த சில குறுநில மன்னர்கள் மற்றும் சிற்றரசர்கள் அவ்வப்போது சுதந்திரமாக செயல்பட முயன்றபோது அவர்களை திறம்பட அடக்கி தனது அதிகாரத்தை நிலைநாட்டினான். இந்த போர்கள் அனைத்தும் பரமேஸ்வரவர்மனை ஒரு சிறந்த போர்வீரனாகவும் ஒரு திறமையான தளபதியாகவும் காட்டுகின்றன. இவன் தனது தந்தை வழியில் பாட்டனான முதலாம் நரசிம்மவர்மனின் போர் மரபுகளை காப்பாற்றியதுடன் பல்லவ பேரரசின் அதிகாரத்தையும் செல்வாக்கையும் தனது அசைக்க முடியாத இராணுவ வெற்றிகள் மூலம் மேலும் வலுப்படுத்தினான். ஆட்சி நிர்வாகம் மற்றும் மக்கள் நலன். முதலாம் பரமேஸ்வரவர்மன் ஆட்சிக்காலம் பெரும்பாலும் போர்களால் நிறைந்திருந்தாலும் இவன் தனது மக்களின் நலனில் அக்கறை காட்டத் தவறவில்லை. ஒரு திறமையான ஆட்சியாளனாக இவன் பேரரசின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யவும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் பல நடவடிக்கைகளை எடுத்தான். வேளாண்மை பல்லவர்களின் பொருளாதாரத்தின் முக்கிய தொழிலாக இருந்தது.
போர்க்காலங்களிலும் கூட விவசாயப் பணிகள் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொண்டான். போரின் நெருப்பை அணைத்த பின் மக்களின் வாழ்க்கையில் நீர் பாய்ச்சினான். குளங்கள் வெட்டப்பட்டன, நீர்ப்பாசன கால்வாய்களில் நீர் பாய்ந்தன. புதிய குளங்களை வெட்டுதல் போன்ற நீர்ப்பாசன மேம்பாட்டுத் திட்டங்களுக்கு இவன் முக்கியத்துவம் கொடுத்தான். பேரரசின் பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்ய உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வணிகத்தை ஊக்குவித்தான். மாமல்லபுரம் உலக வர்த்தகத்தின் வாயில். அந்த பெருமை முதலாம் பரமேஸ்வரவர்மன் காலத்தில் மேலும் உயர்ந்தது. இது மக்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்த உதவியது. முதலாம் பரமேஸ்வரவர்மன் ஒரு தீவிர சிவ பக்தனாக இருந்தாலும் மற்ற சமயங்களுக்கும் சகிப்புத்தன்மையுடன் ஆதரவளித்தான். இவரது ஆட்சிக் காலத்தில் சைவம், வைணவம், பௌத்தம், சமணம் என அனைத்து சமயங்களும் இணைந்து வாழ்ந்தன. இது சமூக நல்லிணக்கத்திற்கும் அமைதிக்கும் வழிவகுத்தது. போர்க்காலங்களில் சட்டம் மற்றும் ஒழுங்கை பேணுவது கடினம் என்றாலும் முதலாம் பரமேஸ்வரவர்மன் தனது பேரரசில் அமைதியையும் சட்டத்தின் ஆட்சியையும் உறுதிப்படுத்தினான். போரில் புயல் போல, மக்களின் வாழ்வில் மழை போல அவன் பெயர் பாய்ந்தது. இவை அனைத்தும் முதலாம் பரமேஸ்வரவர்மன் வெறும் போர்வீரனாக இல்லாமல் தனது மக்களின் நலனில் அக்கறை கொண்ட ஒரு தொலைநோக்கு சிந்தனையுள்ள மன்னனாக இருந்தான் என்பதை காட்டுகிறது. கட்டிடக்கலை பங்களிப்புகள். பல்லவ கட்டிடக்கலையின் பரிணாமம். முதலாம் பரமேஸ்வரவர்மன் ஒரு சிறந்த போர்வீரனாக மட்டுமல்லாமல் கட்டிடக்கலையிலும் பெரும் ஆர்வம் கொண்டவன். இவன் கட்டிய கோயில்கள் பல்லவ கட்டிடக்கலையின் ஒரு முக்கியமான பரிணாமக் கட்டத்தை குறிக்கின்றன. போரின் நடுவிலும் கலைக்கான அவனது காதல் குறையவில்லை. மாமல்லபுரத்தில் உள்ள பஞ்சபாண்டவ ரதங்களில் ஒன்றான தர்மராஜ ரதம் முதலாம் பரமேஸ்வரவர்மால் தொடங்கப்பட்டதாக அல்லது முடிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இது ஒரு ஒற்றைக் கல்லில் செதுக்கப்பட்ட கோயில் என்றாலும் அதன் கட்டிடக்கலை பாணி பிற்கால கட்டுமான கோயில்களுக்கு ஒரு முன்னோடியாக அமைந்தது. தர்மராஜ ரதத்தில் பல கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இவற்றில் பல முதலாம் நரசிம்மவர்மனின் மாமல்லன் பட்டப் பெயர்களைக் கொண்டுள்ளன. இது மாமல்லன்தான் தர்மராஜ ரதத்தின் கட்டுமானத்தை தொடங்கினான் என்ற ஒரு கருத்தை வலுப்படுத்துகிறது. இருப்பினும் ரதத்தின் உச்சியில் உள்ள ஒரு கல்வெட்டு அத்யந்தகாமா பல்லவேஸ்வரம் என்று குறிப்பிடுகிறது. அத்யந்தகாமா என்பது முதலாம் பரமேஸ்வரவர்மின் பட்ட பெயர்களில் ஒன்றாகும். இந்த கல்வெட்டு இந்த நினைவுச் சின்னத்தில் முதலாம் பரமேஸ்வரவர்மின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. கூரம் கிராமத்தில் உள்ள விஷ்ணு கோயில் கல்வெட்டுகள் முதலாம் பரமேஸ்வரவர்மின் போர் வெற்றிகளைப் பற்றி குறிப்பிடுவதுடன் இவன் ஒரு விஷ்ணு கோயிலை கட்டியதையும் தெளிவாக குறிக்கின்றன.
இது இவரது சமய நல்லிணக்கத்தையும் கலை ஆர்வத்தையும் காட்டுகிறது. முதலாம் பரமேஸ்வரவர்மன் தனது ஆட்சிக் காலத்தில் பல தொடக்க கால கட்டுமான கோயில்களை கட்டத் தொடங்கினான். இவை பின்னர் வந்த பெரிய கட்டமைப்புகளுடன் ஒப்பிடும்போது சிறிய அளவில் இருந்தாலும், இந்த முன்னோடி முயற்சிகள் இவரது மகன் இரண்டாம் நரசிம்மவர்மன், ராஜசிம்மன் போன்ற மன்னர்கள் கட்டிய பிரம்மாண்டமான கோயில்களுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்தன. மாமல்லபுரத்தில் உள்ள கணேசரதம் போன்ற கட்டுமானங்கள் இவரது காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. அவன் சிந்தித்த கலை பிற்காலத்தில் பிரம்மாண்டமாக மலர்ந்தது. முதலாம் பரமேஸ்வரவர்மன் இந்த கட்டிடக்கலை பங்களிப்புகள் பல்லவ கலையின் பரிணாம வளர்ச்சியில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும். பட்டங்களும் பெருமைகளும். முதலாம் பரமேஸ்வரவர்மன் தனது வீரத்தையும் சாதனைகளையும் குறிக்கும் பல பட்டப்பெயர்களை பெற்றிருந்தான். உக்ரதண்டன், இவன் தனது எதிரிகளான சாளுக்கியர்களுக்கு கடுமையான தோல்விகளை அளித்ததால் இந்த பட்டம் பெற்றான். குறிப்பாக பெருவளநல்லூர் போரில் இவன் பெற்ற மகத்தான வெற்றியை குறிக்கிறது. லோகாதீதன், இது இவனது உச்ச அதிகாரத்தையும் இவனது பேரரசின் விரிவையும் குறிக்கிறது. மேலும் ஆன்மீகத்தில் இவனுக்கிருந்த ஈடுபாட்டையும் இது உணர்த்துகிறது. வித்யாவினீதன், இது இவன் ஒரு வலிமையான போர்வீரனாக இருந்த போதிலும் அறிவிலும் கல்வியிலும் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டிருந்தான் என்பதையும் அது இவனுக்கிருந்த அடக்கத்தையும் காட்டுகிறது. ரணஜயன், இவன் சாளுக்கியர்கள் மற்றும் பிற மன்னர்களுக்கு எதிராக பெற்ற பல போர் வெற்றிகளை குறிக்கிறது. ஏகமல்லன், இது இவரது தனித்த உடல் வலிமையையும் போர்க்களத்தில் இவரது இணையற்ற திறமையையும் குறிக்கிறது. இது இவரது தந்தை வழியில் பாட்டனான முதலாம் நரசிம்மவர்மனின் மாமல்லன் என்ற புகழ்பெற்ற பட்டத்தை நினைவுபடுத்துகிறது. சித்திரமேகன், இந்த பட்டத்திற்கான துல்லியமான காரணம் முழுமையாக தெளிவாக இல்லை. இது இவரது கலைகளில் இருந்த ஆழ்ந்த ஆர்வத்தையோ அல்லது இவரது ஆட்சிப் பகுதிகளில் உள்ள ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள் தொடர்பான பெயராகவோ இருக்கலாம். இந்த பட்டங்கள் வெறும் பெயர்கள் அல்ல, அவை முதலாம் பரமேஸ்வரவர்மன் கதை சொல்வது போல அவரது வாழ்க்கை ஒரு காவியம். இந்த பட்டப்பெயர்கள் அனைத்தும் முதலாம் பரமேஸ்வரவர்மன் ஒரு பல்துறை ஆளுமை கொண்ட மன்னன் என்பதையும், அவன் வெறும் போர்வீரனாக இல்லாமல் கலை, ஆன்மீகம் மற்றும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டவன் என்பதையும் காட்டுகிறது. முதலாம் பரமேஸ்வரவர்மன் ஒரு மன்னன் மட்டுமல்ல, ஒரு யுகத்தின் முகம். பல்லவ பேரரசின் வரலாற்றில் ஒரு போர்வீரனாக மட்டுமல்லாமல் ஒரு கட்டிடக்கலை புரவலராகவும் மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஒரு ஆட்சியாளராகவும் திகழ்கிறான். இவரது ஆட்சிக்காலம் சாளுக்கியர்களுடனான தொடர்ச்சியான போர்களால் நிறைந்திருந்தாலும், இவன் பல்லவ பேரரசின் ஸ்திரத்தன்மையையும் பெருமையையும் திறம்பட நிலைநாட்டினான்.
இவரது காலத்தில்தான் பல்லவக் கட்டிடக்கலையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. இவரது முன்னோடிப் பணிகள் இவரது மகன் ராஜசிம்மன் போன்ற மன்னர்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோயில்களுக்கு ஒரு வலுவான மற்றும் இன்றியமையாத அடித்தளமாக அமைந்தன. முதலாம் பரமேஸ்வரவர்மன் வெறும் வெற்றிகளை தேடியவன் அல்ல, அவன் கலைகளையும் சமய நல்லிணக்கத்தையும் போற்றினான். அவன் தனது மக்களின் நலனிலும் அக்கறை கொண்டான். இவரது வரலாறு வீரம், தியாகம் மற்றும் கலை ஆர்வம் ஆகியவற்றின் ஒரு கலவையாக இன்றும் நமக்கு உத்வேகம் அளிக்கிறது. முதலாம் பரமேஸ்வரவர்மன் கதை இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு நம் நினைவில் நிலைத்து நிற்கும். போர்க்களத்தில் புயலாய் பாய்ந்த இவன் கலை உலகில் நிலவாய் பிரகாசித்தான். இத்தகைய ஒளி மீண்டும் உதயமாகுமா? வரலாறே அதற்கு பதில் சொல்லும். இனிவரும் தொடர்களில் பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் மேலும் காண்போம். எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.